உலக புகழ்பெற்ற திருப்பதி பெருமாள் கோவிலுக்கு ஒரு முறையாவது போகணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதுலேயும் பெருமாளை பக்கத்துலேயே தரிசனம் பண்ணால் எப்படி இருக்குங்க? இதுக்கு உண்மையிலேயே வழி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. திருப்பதி பெருமாளை சாமானிய மக்கள் கூட பக்கத்தில் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பதி தேவஸ்தானம் வந்து சிறப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த தரிசனத்துக்கு நீங்கள் 120 ரூபாய் மட்டுமே செலுத்தி புக் பண்ணிட்டா போதும். திருப்பதி பெருமாளை வந்து பக்கத்திலேயே நின்று மனம் குளிர தரிசனம் பண்ணலாம். சிலர் திருப்பதிக்கு வாழ்க்கையில் ஒரு டைமாவது போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஆசையோடு இருப்பாங்க. சிலர் திருப்பதிக்கு மாதம் மாதம் போவாங்க. சிலர் திருப்பதிக்கு வருடம் வருடம் போவாங்க. நடைபாதை பயணமாக போகிறவங்களும் இருப்பாங்க. படிக்கட்டுகள் வழியாக நடந்து போகிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் யார் எப்படி போனாலும் 3லிருந்து 4 மணி நேரம் வந்து காத்திருந்து தான் வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த தரிசனமும் சில நொடிகள் தான் இருக்கும். கோவிலை விட்டு வெளியே வரும்போது பெருமாளை இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துருக்கலாமே அப்படிங்கிற ஏக்கத்தோடு தான் எல்லாருமே வெளியே வருவோம். இன்னும் கொஞ்ச நேரம் பெருமாளை பார்த்துருக்கலாமே அப்படிங்கிற ஏக்கம் இல்லாமல் உங்களால் ஒரு அடி தூரத்தில் நின்று சாமி தரிசனம் செய்ய முடியும். அதுவும் நிதானமாக உங்களோட கோரிக்கைகளை, உங்களோட வேண்டுதல்களை பெருமாளினுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வெளியே வரலாம். இதற்காக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வந்து ஒரு சேவையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது திருமலை ஆர்ஜித சேவா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சேவைக்கு கீழே நீங்கள் புக் பண்ணால் பெருமாளை ஒரு அடி தூரத்தில் நின்று தரிசனம் பண்ணலாம். இந்த சேவைக்கு நம்ம எப்படி புக் பண்ணோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் 20ஆம் தேதி அளவில் ஆர்ஜித சேவாக்களுக்கான டிக்கெட் புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதற்கு நீங்கள் திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் உங்களோட மொபைல் நம்பர் OTP கொடுத்து உள்ளே போகணும். அஃபீஷியல் வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இங்கே டேஷ்போர்டில் இருக்கிற பில்கிரிம் சர்வீஸ் பகுதியில் ஆர்ஜித சேவா அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணணும். சேவா எலக்ட்ரானிக் டிப் அப்படிங்கிற பகுதி வரும். உடனே அதை படிச்சுட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். ஜென்ரல் டீட்டெயில்ஸ் பகுதியில் உங்களோட பேர், உங்களோட பாலினம், வயது, முகவரி, ஆதார் நம்பர் இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை கொடுக்கணும். உங்கள் கூட யார் வர்றாங்க அப்படிங்கிற அவங்களோட டீட்டெயில்ஸையும் நீங்கள் கொடுக்கணும். அதில் திருப்பதி ஸ்ரீவாரி கோவில் அனைத்து தரிசனம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டிக் பண்ணணும். 2 நாளுக்கு அப்புறமா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களோட பெயர்கள் வந்து வெளியே வரும். அதில் உங்கள் பேர் இருந்தால் நீங்கள் 120 ரூபாய் கட்டணம் செலுத்தி டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த டிக்கெட்டுகளை டிடிடியோட மொபைல் ஆப் மூலமாகவும் நீங்கள் புக் பண்ணலாம். எல்லா சேவா டிக்கெட்டுகளையுமே மாதம் வாரியாக வெளியிட்டுட்டு வந்த டிடிடி தேவஸ்தானம் இப்போ 2 அல்லது 3 மாதங்களுக்கு முன்னாடியே வந்து ஆர்ஜித சேவா டிக்கெட்டுகளை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. திருப்பதி சேவைக்கான கட்டணங்கள் என்னன்னு பார்க்கலாம். சுப்பிரபாத சேவைக்கு ஒரு நபருக்கு 120 ரூபாய் வந்து செலுத்தணும். இந்த சேவை அதிகாலை 4 மணிக்கு துவங்கும். நீங்கள் 3 மணிக்கே கோவிலுக்கு செல்ல வேண்டும். தோமாலை சேவைக்கு ஒரு நபர் 220 ரூபாய் வந்து செலுத்த வேண்டும். இந்த சேவை காலையில் 4:30 மணிக்கு துவங்கும். நீங்கள் 3:30 மணிக்கு கோவிலுக்கு போகணும். அர்ச்சனை சேவை ஒரு நபருக்கு 220 ரூபாய் செலுத்தணும். இந்த சேவை 5:30 மணிக்கு துவங்கும். நீங்கள் 4:30 மணிக்கு கோயிலுக்கு போகணும்.
அஷ்டதால பாத சேவைக்கு ஒரு நபர் 1250 ரூபாய் செலுத்தணும். இந்த சேவை காலை 10 மணிக்கு துவங்கும். நீங்கள் 9:30 மணிக்கு கோவிலுக்கு போகணும். நீங்கள் எல்லா மாதத்துலேயுமே இந்த சேவா டிக்கெட்டுகளுக்கு முன்பதிவு செய்யுங்க. பெருமாள் உங்களை எப்போ கூப்பிட்றாலோ அப்போ வந்து உங்களுக்கான அதிர்ஷ்டம் வந்து வரும். அப்போ நீங்கள் பெருமாளை பக்கத்தில் நின்று தரிசனம் பண்ணலாம்.